வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. உங்களாம் இந்த வீடியோ சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடலை நிலக்கடலை பயிரை பொறுத்த வரைக்கும் ஜிப்சம் போடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லையா? அதோட பிகைண்ட் the secret என்ன, ஏன் வந்து ஜிப்சம் போடுறோம்? சில ஜிப்சம் போடுவாங்க, சில போட மாட்டாங்க. ஏன் வந்து ஜிப்சம் போடுறோம், ஜிப்சம் போடுறோம் என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது, எந்த டைம்ல ஜிப்சம் அப்ளை பண்ணணும், ஜிப்சம் எத்தனை மூட்டை அப்ளை பண்ணணும், காடை பொறுத்து மாறுபாடுமா, அதிகமாக போடுறதுனால என்ன பெனிஃபிட், கம்மியாக போட்டால் என்ன நடக்கும், இதை பற்றின ஒரு முழு ஆலோசனை தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ போகிறதுமே மறக்காம இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome back to this viewers, welcome to YouTube vivasayi channel. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை பயிரில் ஜிப்சம் அப்ளிகேஷன் அப்படிங்கிறதோட கான்செப்ட் என்ன, இது பொதுவாக எந்த டைம்ல பரிந்துரை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இருக்கிற சீப்பஸ்ட் சோர்ஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர்னு கூட சொல்லலாம். ஒரு வகையான கால்சியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது தான் ஜிப்சம் அப்படிங்கிற பேரில் லைக் வந்து ஒரு மண்ணு மாதிரி இருக்கும், நல்லா பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வந்து ஈஸியாக பிடிச்சிக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு மூட்டையோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அதிகபட்சம் இரநூறுபா வரைக்கும் தான் ஒரு ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டையோட விலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா. இது மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய எல்லா வகையான பயிர்களுக்குமே போடலாம். எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலக்கடலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிவெளி கிழங்கு, இது மாதிரி மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய எல்லா வகை பயிர்களுக்குமே போடலாம். அது ஏன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் அதில் இருக்கிறதுனால. இன்னொன்று பொதுவாகவே ஜிப்சம் போட்டால் அப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் இலகுவாகும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ரிசல்ட். ஏன்னா மண்ணுக்கு ஒரு பொருள் விளையும் பொழுது திக்கா இருக்கும் சாயில், மண்ணுக்குள்ளே போய் உள்ள காய் பெருத்து சைஸாக ஊறுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று. கால்சியம் சல்ஃபேட் இந்த ஜிப்சம் போடுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து மண் லூஸ் ஆகுறதுனால, ஏன்னா கடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடலை ஒன்று மட்டும் தான் கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்குன்னு ஒரு பழமொழி கூட உண்டுங்க. மேலே பூ பூக்கும் காய் வந்து கீழே இருக்கும். என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பூக்கிற பூ வந்து டன் டவுன்வேர்ட்ஸ் கீழே போய் வந்து பிரிண்டேட் ஆகி கம்பி இறங்குறது அப்படிம்பாங்க, கீழே போய் வந்து காயா மாறும் அப்படிங்கிறதா கான்செப்ட். அதனால என்ன அப்படின்னா மேலே இருக்கிறது கீழே இறங்கும் போறதுக்கு மண் வந்து ரொம்ப திக்கா இருக்கு, கடினமா இருக்கு அப்படிங்கிற இடங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா கம்பி உள்ள போகாம வந்து பூக்கிற பூ எல்லாமே காயா மாறாத பிஞ்சா போறதுக்கான வாய்ப்புகள் ஒரு கொத்துக்கு வந்து ரெண்டு கடலை மூணு கடலை தான் இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஜிப்சம் போடுறது மூலமாக அந்த பிரச்சனைகளை தான் நீங்க தீர்வு பண்ண போறீங்க. இது வந்து ஜிப்சம் வந்து உங்களுக்கு காயை வந்து ஊறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. மண்ணை இலகுவாக்கி கொடுக்கறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா மண்ணுக்குள்ள போய் வந்து கம்பி உள்ள போய் அதிகப்படியான எண்ணிக்கையில காய்கள் வைக்கிறதும் பூக்கிற போய் எல்லாம் காயா மாறுறதையும் இது ஒரு வகையில உறுதி பண்ணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே, எந்த டைம்ல போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது களை வெட்டினதுக்கு அப்புறமா முதல்ல வந்து பொறுத்த வரைக்கும் மூணு நாளுக்குள்ள அந்த கோலு பெண்டி மத்தியில் அடிச்சிருவாங்க. பாஞ்சு நாளுக்கு பாத்தீங்கன்னா ஐரிஸ் டெக்னிக் அந்த மாதிரி டெக்னிக் போயிடுவாங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை வந்து முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாள் மருந்து வெட்டி மருந்து அடிச்சிருவோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பது நாள்ல முப்பத்தஞ்சு நாள் மேக்ஸிமம் நாற்பது நாள் அந்த டைம்ல வந்து ரெண்டாவது களை கை வெட்டுவோம், கை களை போவாங்க கம்பல்சரி.
ரெண்டாவது களை கூட சொல்லலாம். மொதல் வெட்டுறவங்களுக்கு அது ரெண்டாவது களை இல்லை, கை களை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் போய் தான் ஆகணும் கம்பல்சரி. இந்த டைமில் நீங்கள் போகும்போது மண்ணை சுரண்டி விடுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா வேற வந்து தூண்டி விடலாம். இன்னொரு பக்கத்தில் மண்ணை சுரண்டி விட்டுட்டு உரம் போட்டு விடுவாங்க. உரம் போடும்போது இந்த ஜிப்சம் சேர்த்து அப்ளை பண்ணுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா வந்து மண் இலகுவாகும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிக நீர் தன்மை இருக்கிறதுனால இது வந்து மண்ணுக்கு வந்து கொஞ்சம் அந்த தட்டு பக்கத்தில் கொஞ்சம் நீரை தேக்கி வைக்கக்கூடிய பவர் இருக்கிறதுனால கொஞ்சம் தாவரம் கொஞ்சம் மலர்ச்சியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு நூற்றி அறுபது கிலோ, அதிகபட்சம் இரநூறு கிலோ அப்படிங்கிறதா பரிந்துரை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கே வந்து ஒரு நானூறு கிலோ அப்படிங்கிறதா வந்து ஒரு ஹெக்டேருக்கான பரிந்துரையாக இருக்குது. தமிழ்நாடு அரசு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அரசு உழவர் நலத்துறை மற்றும் வேளாண்மை துறையோட பரிந்துரையும் இதுதான் இருக்கு. இங்கே நீங்கள் அதிகமாக போடுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஓவராக போட்டால் சுட்டுடும் அப்படிம்பாங்க, அது ஒரு மித்து இருக்குது. ஆனால் வந்து பெருசாக ஒரு ரெண்டு மூட்டைக்கு பதிலாக நாலு மூட்டை போடுறதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் மண்ணு கடினமாக இருக்க மண்ணு, நார்மல் சாயிலுக்கு இது ஓகே, ரொம்ப டைட்டாக இருக்கும் என் மண் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு மூட்டை கூட போடலாம், அஞ்சு மூட்டை கூட போடலாம். அது உங்களோட விருப்பத்தை சேர்ந்தது. தாவரத்துக்கு எந்த வகையான பாதிப்பே கொடுக்காது. கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா கூட வந்து நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் எதையும் சேர்க்கக்கூடாது. அமோனியம் சல்பேட்டோ அமோனியம் குளோரைடோ யூரியாவோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஜிப்சத்து கூட நல்லா கொல கொல கூழ் மாதிரி ஆகிடும். அப்படியே அள்ளி போட முடியாது, நீங்கள் வாரி வலிச்சு தான் போட வேண்டியிருக்கும். ஸோ இது ஆல்ரெடி நீர் கோத்தது அப்படிங்கிறனால ஜிப்சத்து கூட எந்த ஒரு நைட்ரஜன் ஃபெர்டிலைசரோ, அமோனியம் சல்பேட்டோ அமோனியம் குளோரைடோ யூரியாவோ அமோனியம் குளோரைடோ எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் நீங்கள் சேர்க்கக்கூடாதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும். கம்பல்சரி இந்த மெத்தட் வந்து நிறைய பேருக்கு போடுறோம், என்ன ரீசனுக்காக போடுறோம் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு இந்த வீடியோ இதுக்கான கிளாரிட்டி கிடைச்சிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம கூட காத்திருக்கோம். மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தொடர்ந்து எங்களோட பயணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு. இந்த மாதிரி நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தொடர்ந்து எங்களோட டெய்லி பயணிக்கிறாங்க. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட குரூப்புகள் மூலமாக டெய்லி விவசாயிகளோட கேள்விகளுக்கு அவங்களோட பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாங்கள் மருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து எங்களோட பயணிக்கிறதுக்கு மறக்காம கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.